Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, தீட்சை என்றால் என்ன என்பதை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். ஆனால் இப்போதெல்லாம் அப்படி இல்லை. குருவுக்கு எந்த தொண்டும் தேவைப்படவில்லை. அன்று ஒரு சீடன் செய்யும் அனைத்து தொண்டும் இன்று பணம் என்ற ஒற்றை வரியில் வந்து முடங்கிவிட்டது. காரணம், மனிதனின் நாகரிக வளர்ச்சி அப்படி. சரி, இந்த முப்பை பற்றி சித்தர்கள் அண்டம், கடுக்காய், முட்டையோடு, ஏகமூலி, வல்லாரை, திருநீற்று பச்சிலை, தலைப்பிண்டம், அஸ்தி, குருவண்டு, கருங்குரவி என்றெல்லாம் விவரிக்கப்படும் பொருள் வெறும் பரிபாசைகள். இவையெல்லாம் அனுபவத்தில் பொருள் வேற வேற இல்லை. ஆகவே வாதமானாலும் சரி, வைத்தியமானாலும் சரி, ஆதி பொருள் இதுதான் என்று அறியாதவர்களுக்கு எதுவும் முழுமையாகாது. அகராதிக்கு அண்டக்கல் முதல் 320 பெயர்கள் உண்டு. இப்படிப்பட்ட அகாரத்தை முறைப்படி வேதிக்கும் போது அதில் ரசமும் கந்தகமும் வாயுவும் தனித்தனியாக பிரிந்து கடைசியில் பிருதி எனும் மண் கூடு மட்டும் சாம்பல் போன்று மிஞ்சும். ஆக அகாரத்திலிருந்து 4 பொருட்கள் கிடைக்கின்றன. அவைகளை நாம் ஏன் பிரிக்கப்பட வேண்டும் என்றால், அகாரத்தில் கட்டுண்ட நிலையில் உள்ள பஞ்சபூதங்களை பிரித்தால் செயல்படாது ஒடுங்கும் தன்மைக்குரிய அவைகளின் கட்டவிழ்த்து கொள்கின்றது. இதனால் அவைகள் திரும்ப செயல்பட தொடங்கிவிடும். ஒடுங்கிய பஞ்சபூதங்களை செயல்படுத்தும் நிலைக்கு கொண்டு வரும்போது அவைகளின் திறன் மிக அற்புதமாக இருக்கும். அதாவது நீராக உள்ள பாதரசத்தை கெட்டியாக்கும், கெட்டியாக உள்ள பாதரசத்தை சுண்ணாம்பாக்கும், சாம்பல் போன்று மீண்டும் நீராக மாற்றலாம். இப்படி இப்படி அவைகளால் மாற்றப்படா பொருட்களே கிடையாது. இப்படி பஞ்சபூதங்களை வாத முறையில் கையாண்டு அவைகளை பிரித்து சிவய நம எனும் முறையில் திரும்ப இணைக்க அதில் இனிப்பு சுவையும் தேன் போன்றும் தெள்ளமுது போன்ற அமிர்தம் கிடைக்கும். இதுவே பெருமருந்து. இதனை நீராக, மெழுகாக, குழம்பாக, சுண்ணாம்பாக பெற சித்தர்கள் வாத முறையில் பல வகையில் விளக்கம் கொண்டுள்ளதால் இந்த பொருளை உடலில் சேர்ப்பது அமிர்திரானை, அமிர்தராதனை, வாசிதாரணை என பல வகைப்படுத்தப்படுகிறது. வாசியே அமுதமென அறியாது கும்பித்து மாண்டோர் கோடி என்று அகத்தியரின் சீடராகிய ஒருவர் பாடியுள்ளார். இந்த முறையில் வாசி பயிற்சி செய்யும்போது அந்த மனிதனின் சுவாசமாகிய 21,600 அவரது மூல நாடியான குண்டலினி ஆற்றலை தலைக்கு கொண்டு வந்து உச்சிக்குழியை திறக்கும். பிறகு உடலில் உள்ள அண்ணாக்கும் உண்ணாக்கும் இணையும். இதனால் உடலில் உள்ள மண்டலம் திறந்து அமிர்தம் கசிந்து இறங்கும். இந்த நிலையில் நம் சுவாசங்கள் இடைகளை பிங்களை தானாகவே ஒடுங்கி சுழுமுனை திறக்க கும்பகம் ஏற்பட்டு சமாதி நிலை உருவாகும். சமாதி நிலை என்றால் செத்துப்போவது என்று சிலர் தவறாக புரிந்து கொண்டுள்ளார்கள். உண்மையில் சமாதி நிலை என்றால் என்ன என்று உங்களுக்கு நான் கூறுகிறேன். இந்த சமாதி நிலை என்பது சொரூப சித்திக்குரிய துவக்க நிலை அனுபவம்தான். அதாவது அகாரத்தை பக்குவப்படுத்தி பெரும் பொருளாகிய சிகாரம் முதல் உகாரம், மகாரம், நகாரம், யாகரம், வாகாரம் ஆகியவற்றை அடைந்து அதை முறைப்படி உடலில் சேர்ப்பதே தசதீட்சை என்பதாகும். அதாவது 10 தீட்சை. இந்த நிலையை ஒரு சாதாரண மனிதன் அடைய வேண்டும் என்றால் 10 முதல் 25 ஆண்டுகள் வரை ஆகலாம். சிலருக்கு இன்னும் அதிக ஆண்டுகளுக்கும் பிடிக்கலாம். இப்படி பெற பட்ட முப்பு குரு பாதரசத்தை சுத்தம் செய்து நெருப்புக்கு ஓடாதவாறு மணியாக காட்டலாம். இப்படி கட்டும் ரசமணி உயர்ந்த உலோக பொருளாக மாறுகின்றன. முப்பு குருவின் சரியான சித்தி முறையாகும். அதாவது அகார பொருளால் கட்டப்படும் பாதரச மணிக்கு சிறப்பு குணங்கள் உண்டு. கார பொருளில் கட்டப்படும் பாதரசமணிக்கு சிறப்பு குணங்கள் இருக்கும் என்று கூறியிருந்தேன். அந்த மணியை நம் உள்ளங்கையில் வைத்து மூடிக்கொண்டால் நம் உடலில் உள்ள மூலாதார சக்கரம் முழுமையாக இயங்கத் தொடங்கும். இந்த மணியை வைத்திருப்பவரிடம் ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அதாவது உடலின் சுழுமுனை மேலெழும்ப துவங்கி உடல் முழுவதிலும் மின் அதிர்வாற்றல் பெருகி வர உணர முடியும். மணியை கையிலிருந்து எடுத்த பிறகும் சிறிது நேரம் அந்த மின்சார அதிர்வலைகள் நம் உடலில் இருக்கும். இதில் இன்னொரு வகை மணியும் உண்டு. அதற்கு ககனமணி என்று பெயர். இந்த வகை மணியாதனை வாயில் போட்டுக்கொண்டால் உடலிலிருந்து உயிரை பிரித்து மேலே தூக்கும். கற்ப முறையில் பயிற்சி செய்து தசதீட்சை முடித்தவருக்கு இதே மணி அவரது உடலையும் உயிரையும் சேர்த்துதே தூக்கும். புவியீர்ப்பு விசைக்கு எதிராக நம் உடலை மேலே எழுப்பும் ஆற்றல் இந்த மணிக்கு உண்டு. இந்த மணியை சாதாரண மனிதன் வாயில் போட்டால் அவர்கள் உடலை விட்டு உயிரை மட்டும் மேலே தூக்கும். இது பாதரசமணியின் இயல்பு குணம். யாரும் இந்த மாதிரி முறையை தகுந்த பயிற்சி இல்லாமல் எந்த பாதரச மணியை வாயில் போடாதீர்கள். தகுந்த பயிற்சி இல்லாதவர்களுக்கு அது ஒரு தரைக்கொழுக்கு சமம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நண்பர்களே, தற்போது சிலரால் விற்கப்படும் மணிகள் எதற்கும் உதவாது. முப்பு குருவால் அல்லது அமுரியால் கட்டப்பட்ட மணியே அதற்கு சக்தி தரும். பாதரசம் என்பது வெறும் உடல் மட்டுமே. அதோடு உப்பு அல்லது முப்பு அல்லது அமுரி சேராமல் ஒரு மணி செய்தால் அதில் எந்த பயனும் இல்லை. உடல் தனிந்து இயக்க சக்தி அற்றது. அகாரமே அதற்கு உயிராகும். உடலும் உயிரும் இணைந்தால்தான் இயக்கம் ஏற்படும். பாதரசத்தில் எளிய முயற்சியில் மணி செய்ய முடியும். ஆனால் அதன் மூலம் எந்த சக்தியும் பெற முடியாது. இந்த வகை மணிகள் விஷத்தன்மையும் குளிர்ச்சியும் சேர்ந்து உடலில் தோலின் கருப்பு தழும்புகளை உருவாக்கிவிடும். ஆகவே இது மனிதர்கள் அணிய தகுதியற்ற மணிகள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ரசவாதத்தில் பாதரசத்தை சுத்தம் செய்யாமல் செய்யப்படும் மணிகளை அணிவது, உடலில் பல வகையில் பயன்படுத்துவது உடல் நலத்திற்கு கேடுகளை மட்டுமே தரும். எனவே தசதீட்சை பெற்று அமுரியை அறிந்த ஒருவர் மட்டுமே 64 வகை பாஷாணங்களை சிறப்பாக கட்டி அதற்கு உயிர் கொடுக்க முடியும். சரி, பொதுவாக தீட்சை அப்படி என்றால் என்ன என்பதை பற்றி நான் உங்களுக்கு கூறுகிறேன். தீட்சை ஆதார தீட்சை, நிராதார தீட்சை என இரு வகைப்படும். இறைவன் ஞானாசிரியர் ஒருவர் மூலம் ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களையும் உடைய நம் போன்ற சகலருக்கும் அளிக்கும் தீட்சை ஆதார தீட்சை எனப்படும். இறைவன் வேறோர் ஆதாரத்தையும் வேண்டாது தானே குருவாய் நின்று ஆணவம், கன்மம் ஆகிய இரு மலர்கள் மட்டும் உடைய பிரளயாளருக்கு முத்தியளிக்கும் தீட்சை நிராதார தீட்சை ஆகும். தீட்சை அளிக்கப்படும் முறைக்கேற்ப ஆதார தீட்சையானது நயனம், பரிசம், வாசகம், மானசம், சாத்திரம், யோகம், ஔத்ரி என 7 வகைப்படும். நயன தீட்சை. குரு தன்னை சிவமாக பாவித்து அப்பாவனையுடன் மாணாக்கனை கண்ணால் நோக்கி அவன் செய்த கருமங்களை அழித்தொழிப்பது நயன தீட்சை ஆகும். சிவபெருமானின் திருத்தோணிபுரத்திலே திருஞான சம்பந்தர் பெற்றது நயன தீட்சையாகும். பரிச தீட்சை. குரு தன் வலது கையை சிவனுடைய கையால் பாவித்து மாணக்கனது தலையில் வைத்து அவனை சிவமாக செய்தல் பரிச தீட்சையாகும். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு சிவபெருமான் திருவெண்ணை நல்லூரில் வழங்கிய தீட்சை பரிச தீட்சையாகும். வாசக தீட்சை. குரு மந்திரங்களை சந்தர்ப்பத்திற்கேற்றவாறும் பொருத்தவாறும் மாணவனுக்கு உபதேசிப்பது வாசக தீட்சை ஆகும். மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் திருப்பெருந்துறையில் குருந்தமர நிழலில் உபதேசித்தமை வாசக தீட்சையாகும். மானச தீட்சை. குரு தன்னை சிவமாக பாவித்து அந்த பாவனையுடன் மாணாக்கனுக்கு ஆன்மாவை உடலின்றும் பாவனையில் கொண்டு வந்து தனது ஆன்மாவிற்கு சேர்த்து சிவமானதாக பாவித்து மீள அவ்வான்மாவை அவனது உடலில் சேர்த்தல் மானச தீட்சை ஆகும். சாத்திர தீட்சை. குரு மாணவனுக்கு சிவாகமங்களையும் திருமுறைகளையும் ஓதுவித்தல் சாத்திர தீட்சையாகும். மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் திருப்பெருந்துறையில் வைத்து பதி பசு பாச விளக்கம் வழங்கியமை இதற்கு உதாரணமாகும். யோக தீட்சை. குரு மாணாக்களை சிவயோகம் பயிலச் செய்தல் யோக தீட்சையாகும். தட்சணாமூர்த்தியாகிய சிவபெருமான் சனகர், சனாதகர், சனந்தனர், சனத்குமாராகிய 4 பேருக்கும் மெய்மை புரிய வைத்தமை யோக தீட்சையாகும். ஔத்ர தீட்சை. பொதுவாக சைவ மக்களுக்கு செய்யப்படுவது ஔத்ர தீட்சையாகும். ஆன்மாக்களாகிய உயிர்களை வீடு போற்ற அமையும் பொருட்டு ஆசாரியாய் அக்னி காரியத்துடன் செய்யும் அங்கி தீட்சையை ஔத்ர தீட்சையாகும். இது ஞானவாணி, கிரியாவதி எனும் இரு வகைகளில் ஒரு வகையார் செய்யப்படல் வேண்டும் என சிவமகான்கள் கூறுகின்றனர். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.